வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை, வேலவன் இருக்க வேண்டியது கிடைக்க ஏதாவது தடை இருக்கா? என்னம்மா நீ எடுத்த உடனே முருகப்பெருமானை கூப்பிடுற போல அப்படின்னா, ஆமாங்க. அப்ப முருகப்பெருமான கண்டிப்பா இன்னைக்கு எல்லாரும் கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு நான் இருக்கேன், நான் தான்னு சொல்லிட்டு ஓடோடி வருவார். ஓகேவா? இந்த நாள் என்னங்க? சஷ்டி விரதத்துடைய நிறைவு நாள், சூர சம்ஹார விழா. இதோட நல்ல சுப முகூர்த்தமும் கூட. இந்த நாள்ல நிறைய சந்தோஷங்கள் உங்க வாழ்க்கையில நிறையட்டும், கேட்டது கிடைக்கட்டும். மனசார சொல்றேன், அந்த அரக்கன் அழிஞ்சு போற மாதிரி நம்முடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் எல்லாமே அழிஞ்சு போகட்டுங்க. சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்கட்டும். ஓம் சரவண பவ. குறிப்பா இந்த சூர சம்ஹார விழா நிறைவு நாள்ல விரதம் இருக்கிறவங்க, நீங்க இத்தனை நாளா எப்படி விரதத்தை கடைபிடிச்சீங்களோ அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதெல்லாம் இல்லம்மா, நான்லாம் வந்து விரதம் கடைபிடிக்கல, ஆனா இன்னைக்கு விரதம் இருக்கலான்னு இருக்கேன், நான் புதுசு, நான் எப்படி வந்து விரதத்தை கடைபிடிக்கட்டும், இந்த ஒரு நாள் விரதம் இருந்தா கண்டிப்பா முருகப்பெருமான் எனக்கு அருள் புரிவாரா, இப்படி சந்தேகங்கள் இருக்கு இல்லையா? முதல்ல அதற்கான தீர்வை கொடுத்துட்றேன். இந்த நாள் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன காலம் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை. சிம்மத்துடைய சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. எந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும், எப்படி வழிபாடு செஞ்சா அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை முழுமையா அனுபவிக்க முடியும் தெரிஞ்சுப்போமா? அட நாளையும் பொழுதையும் விடுங்க, இந்த நாள் நமக்கு நல்ல நாள் தாங்க. சூர சம்காரம் ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்க, அதோடைய முறை என்ன, வழிபாட்டு நேரம் என்ன? கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனின் அருளை பெற, அதன் மூலம் நம்முடைய துன்பங்கள் இருந்து விடுபட எல்லாருக்கும் ஆசை இருக்கு இல்லையா? ஆனா நமக்கு உடல்நிலை ஒத்துக்கல, சூழ்நிலை ஒத்து வரல, இப்படி பல பேர் சொல்லுவீங்க. ஆனா ஏழு நாள் விரதம் இருக்க முடியலனாலையும் பரவாயில்ல, இந்த நாள் விரதம் இருக்க நீங்க அந்த ஏழு நாள் விரதம் இருந்தா என்ன பலனோ அந்த பலனை பெறுவதற்கான வாய்ப்பு. இந்த பதிவு பேசும்போதே அவ்வளவு ஒரு சந்தோஷங்க மனசுல. இந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கட்டுங்க. மனசார சொல்றேன், இந்த நாள்ல யாரெல்லாம் உங்களால முடியுதோ போயிட்டு முருகப்பெருமானுடைய அந்த சூர சம்ஹார விழால கலந்துக்கோங்க. அங்கெல்லாம் உங்க ஊர்ல நடக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த நாள்ல முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல நிறைய பூஜைகள் நடக்கும், அதுல கலந்துக்கோங்க. முருகப்பெருமானை நீ கண்டிப்பா பாத்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். சரி, இந்த வழிமுறைகளை சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரே ஒரு கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க எந்த முறையில நீங்க விரதம் இருந்தா முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும், எந்த மந்திரம் சொல்லி எந்த நேரத்துல என்ன நைவேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யணும் சொல்லட்டுமா? கந்தசஷ்டி விரதங்கிறது ஐப்பசி மாத வளர்பிறையில அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி சப்தமி வரையிலான ஏழு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம். ஆனா எல்லாராலையும் அது முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்படி முடியாத பட்சத்துல ஆறாம் நாளான சஷ்டி திதியில, அதாவது சூர சம்காரம் நடைபெறக்கூடிய நாள்ல ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு ஒரே ஒரு நாள் நாள் முழுக்க உபவாசம் விரதம் இருக்கணும். முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுக்கோங்க, ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவங்க சொல்றேன். அதே போல அன்னைக்கு சூர சம்ஹாரம் அப்படிங்கிறதுனால காலையில நெய்வேத்தியம் படைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல உடைய முருகப்பெருமானுடைய படத்தை தொடச்சி அந்த தெய்வத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்கள், செவ்வரளி மாலை கட்டி போடுங்க. விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க வந்து இந்த வழிபாட்டை செஞ்சிடணும். அதே போல முடிஞ்சா ஷஷ்ட கோண கோலம் வரைஞ்சி சரவண பவ இந்த ஆறு எழுத்துக்கள்லுமே முழுசா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த ஆறு விளக்கையுமே காலை மாலை இரண்டு வேளையுமே ஏற்றி முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி வழிபாடு செய்யணும். குறிப்பா முருகப்பெருமானுடைய படத்துல இருக்கக்கூடிய வேலுக்கு சந்தன குங்குமம் தொட்டு வைக்கணும். முருகனின் அருளை வேண்டி கோயிலுக்கு போயிட்டு நீங்க விரதம் இருந்தாலும் சரி, இல்ல வீட்லயே விரதம் இருந்தாலும் சரி, நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க. பகல தூங்கவோ டிவி பார்க்க கூடாது. பொழுத போக்கணும், விரதம் இருக்கணுன்ற பட்சத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறது, போன் நோண்டிட்டு இருக்கிறது, டிவி சீரியல் பாக்குறது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதே போல கூட்டமா உட்காந்துட்டு ஏதாவது ஒண்ணு விஷயத்த பேசிட்டு இருக்கிறது, முருகப்பெருமானுடைய நினப்பு மட்டும்தான் இருக்கணும். முடிஞ்ச அந்த நாள் முழுக்க காலையில வந்து செருப்பு போடாமல் இருக்கிறது சிறப்பு தான். ஓகேவா? அதே போல உங்களால சூரசம்ஹார நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க முடியலன்னா டிவியில பாருங்க, நேரலை வரும் இல்லையா? திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்தை வந்து டிவியில நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுவாங்க. ஓகேங்களா? முழுசா நிறைவடைஞ்ச பின்னாடி நீங்க வந்து சூரசம்ஹார நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டா சொல்றேன். வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு, குளிச்ச பின்னாடி வீட்டுல மீண்டும் சஷ்டி கோண தீபம் ஏத்தி பூஜை செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதம் முடிச்சுக்கோங்க. இல்ல வீட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்கா குளிச்சுட்டு தீபம் ஏத்தி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ பாலோ பழமோ ஏதாவது ஒண்ணு, அதே போல ஆறு வகையான சாதத்தை நெய்வேத்தியமா படைக்கிறது சிறப்பு. அதை சாப்பிட்டு நீங்க விரதம் முடிச்சுக்கலாம். அதே போல தானம் செய்யறது நல்லதுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நெய்வேத்தியமா செய்யக்கூடிய விஷயங்கள் அதை வந்து பக்தர்களுக்கு தானமா கொடுங்க. பால், பழம், இதெல்லாம், அந்த சாதம்லாம். இப்போ கந்த சஷ்டி விரதம் இருக்குங்க, சுவாமியுடைய பிரசாதத்தை சாப்பிட்டு தான் விரதத்தை நிறைவு செய்யணும். அதே போல உங்களால முடிஞ்சா அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்த உணவுகளை வந்து தானம் கொடுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களால இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கந்தர் அலங்கார பாடலை எத்தனை முறை படிக்க முடியுமோ படிங்க, சிறப்பு. நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம், கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மணமா, மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. கந்த சஷ்டி அன்னைக்கு இந்த கந்தர் அலங்கார பாடல எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை படிக்கிறது சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இது அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னுடைய வேல்பட்டு சூரனும் அவனுடைய ஆணவமும் அழிஞ்சது.
சேவலாவும் மயிலாவும் மாத்தி கூடயே வச்சுக்கிட்டு இல்லையா, அது போல உன்னுடைய கால் பட்டு என்னுடைய மோசமான தலையெழுத்து அழிந்து போக செய் முருகா. என்னுடைய துன்பத்திற்கு காரணமான தலையெழுத்து எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரிங்க, உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமையில வச்சு அதை அழிச்சு என்னுடைய வாழ்க்கையை சிறப்படைய வளமானதாக மாற அருள் செய் முருகா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரே ஒரு விரதம் இருந்துட்டீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பா உடம்பு செலுத்துருச்சுங்க. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வெற்றிவேலன் துணை. ஸோ இந்த நாளுடைய சிறப்பு பார்த்தாச்சு. இந்த நாள் நீங்க எப்படி விரதம் இருக்கணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த சிம்ம ராசிக்கான பலனை சொல்றேங்க. டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. தாயோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதம் பண்ணுவாங்க, விட்டு கொடுத்து போங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்க. வெளியிடங்களை சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வெளி உணவுகள் எப்பவுமே சிம்மத்திற்கு வந்து ஒத்துக்காது. அதே போல சூடாகவும் சுவையாகவும் சாப்பிட்றது நல்லது. சிலர் வந்து வீட்டுல சீரமைக்கிற பணியில ஈடுபடுவீங்க. தந்தை கிட்ட நீங்க எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். அதை சமாளிச்சிருக்க பெருசா பாதிப்புலாம் கிடையாது. இதோட குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு இதை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வச்சுப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்து லாபம் வரும். உத்தியோகத்துல உங்களுடைய அதிகாரிகள் சில முக்கியமான ஆலோசனைகளுக்கு உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. நீங்களுமே அவங்களுக்கு சிறப்பான ஆலோசனை கொடுப்பீங்க. நினைச்சதை முடிச்சு காட்டக்கூடிய நாள்னு கூட இந்த நாளை சொல்லலாம். கூடவே ஆலய வழிபாட்டால இன்னைக்கு அமைதி கிடைக்கும். சங்கிலி தொடர் போல உங்களுக்கு வந்துகிட்டே இருந்த கடன் சுமை இன்னைக்கு குறையும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கம் ஆவாங்க. இதோட தள்ளி போன வெளியூர் பயணம் இன்னைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல சுபகாரிய பேச்சுவார்த்தை சுபமா முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட பேசுறப்போ நிதானம் தேவை. பேச்சுக்கள்லையும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளையும் சரி. வியாபாரத்துல ஆதாயம் காணுவீங்க. மனைவி கிட்ட ஆத்திரப்படாதீங்க. பொறுமையா கையாளுறது எல்லா விதங்களும் நன்மை கொடுக்கும். அதே போல பிரபலங்களுடைய வீட்டுல அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு உங்களுக்கு அழைப்பு வரும். சில்லறை வியாபாரம் செய்யறவங்க வியாபாரத்துல கவனமா இருங்க. செலவுகளை குறைச்சி சேமிக்க தொடங்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்திலுமே நீண்ட காலமாக நிறைவேறாத கடமைகளை இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. விருந்து விழாக்கள்ல சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்களுடைய பொருளாதார தேவைகளை இன்னைக்கு பூர்த்தி செஞ்சுப்பாங்க. இதுல குறிப்பா வியாபாரம் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோங்க, அது சிறு வியாபாரமோ இல்ல பெரிய வியாபாரமோ நல்ல லாபம் கிடைக்கும். கணினித்துறையில இருக்கிறவங்களுக்கு குறிப்பா பெண்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. உத்தியோகத்துல வேலைகள் எல்லாமே சுலபமா மாறும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரிதல் வரும். மாணவர்களுக்கு நீங்க நினைச்ச இலக்கை இன்னைக்கு எட்டிடுவீங்க. தேக ஆரோக்கியமும் மிகவும் சிறப்பா இருக்கு. இளைய உடன்பிறப்புகள் வகையில ஒத்துழைப்பு அதிகமாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா அது வெற்றி பெறுவீங்க. அண்டை வீட்டார் மூலமா சில நன்மைகளை பெறுவீங்க. அரசியல்ல செல்வாக்கு உயருது. திட்டவட்டமா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வேற்று மதம் சார்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். ஆனா நினைச்ச காரியத்தை நிறைவேற்றிப்பீங்க.
அதே போல வேலையா இருக்கலாம், ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு கடமை உணர்வோட செயல்பட போறீங்க. பணவரவுல தங்கு தடை இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் விலகுது. பணவரவு இன்னைக்கு தாராளமா உங்க கையில பொருளும். வியாபாரிகளுக்கு கடன் பிரச்சனை தீருது. வீட்டுல நிம்மதி கிடைக்கும். பெற்றோருடைய அறிவுரை ஏற்று நடக்கிறது இன்னும் சிறப்புங்க. வெளி வட்டாரங்கள்ல புதிய அனுபவம் கிடைக்கும். திட்டமிட்டு உங்களுடைய வேலையை முடிச்சுப்பீங்க. பெரியவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு மதிப்பு கொடுக்கும். கவலை வேணாம், வாங்கி கடனை சீக்கிரமா அடைச்சிருவோம். உத்தியோகத்துல கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாகுங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இன்னைக்கு சரியாகுங்க. திடீர் பணவரவு இருக்கு. சாதிக்கணுன்ற உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு கை கூடுங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இன்னைக்கு சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தேகம் பளிச்சிடும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க பாருங்க. அனாவசியம் மத்தவங்களுடைய விவகாரங்களை தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல வியாபாரமா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய சிக்கல்களை புதிய அணுகுமுறையால அழகா சமாளிச்சிருவீங்க. அதிக லாபத்தையும் ஈட்டிடுவீங்க. தீர்த்த யாத்திரை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசி பெறுவதற்கான யோகம் இருக்கு. நல்ல வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு புதிய உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்குது. சில்லறை வியாபாரம் கூட அதிக லாபத்தை கொடுக்கும். குறுகிய தூர பயணங்கள் நன்மை கொடுக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. வங்கி கடன் உதவி கிடைக்கும். சிலர் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய தொழிலோட ரெண்டு மூணு கிளைகளை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிளைகள்னாக்கா புதுசா கடைங்க, ஒரு கடை வச்சுன்னா ரெண்டு கடை, ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா இன்னொரு இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அதே தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அது போல இதோட இன்னைக்கு நீண்ட நாள் பிரச்சனையா இருந்த விஷயங்கள் எல்லாமே தீரப்போகுது. பயணங்கள் அதனால நன்மைகள் உண்டாகுது. உடல் உபாதைகள் நீங்குது. உத்தியோகத்துல ஊதிய உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. இளைய உடன்பிறப்புகள் வழியில இன்னைக்கு இணக்கம் ஏற்படுது. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இன்னைக்கு சரியாகுதுங்க. கடன் விஷயங்கள்ல கவனமா இருங்க. பிள்ளைகளால சில சங்கடங்களுமே வரும். விவேகமா செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. பெண்களோ ஆண்களோ, தொழில் செய்றீங்களோ, உத்தியோகத்துல இருக்கீங்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, இன்னைக்கு சிறப்பான நாள் தான். இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு அப்ப முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை ஒப்படைச்சிருங்க. ஒரு முறை இன்னைக்கு எனக்காக உங்களுடைய கால் வந்து முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள்ல படட்டுங்க. அப்புறம் பாருங்க, இன்றைய நாள்ல இருந்து உங்க பிரச்சனை படிப்படியா குறைஞ்சிரும். எப்படி வந்து முருகப்பெருமானை பாக்குறதுக்கு நம்ம படிப்படியா ஏறி போய் பாக்குறோமோ அது போல நம்முடைய பிரச்சனைகளுமே படிப்படியா குறைய போகுது. சிறப்பா இருக்க போறோம். இதோட இந்த நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, கூட இருக்கட்டும். சரிங்களா? இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு சிறப்பான நாள் தாங்க. நன்மையை தரக்கூடிய நாள். உடல் ஆரோக்கியம் சீராகும். உடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கூடவே இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். பிள்ளைகள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. உழைப்பு அதிகமாகும், கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். இருந்தாலும் எடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வெற்றிகள் உண்டு. ஓரளவு பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு சரியாயிடும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சங்கடங்கள் மறையக்கூடிய நாள். நினைச்சதை முடிச்சு காட்டுவீங்க. இழுபறியாக இருந்த வேலைகளுமே இன்னைக்கு முடிய போகுது.
இதோட இன்னைக்கு பொறுமையை கடைபிடிங்க. உங்களை பத்தின வீண் விமர்சனங்கள், வதந்திகள்லாம் வரும். உங்க கண்ணு முன்னாடியே ஒருத்தன் பேசுவான், இல்லாதது இருக்கிற மாதிரி பேசுவான். அதற்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஸோ இந்த இடத்துல பொறுமையை கடைபிடிக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கெல்லாம் எதுவுமே உங்களை வந்து கிட்ட கூட நெருங்க முடியாது. கவலையெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமா அதனால நூற்றுக்கு நூறு சதவீதம், தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் சாதகம் தான். நல்லதே நடக்கும். இந்த நாள் வந்து யாருக்கும் குறை வராது. சிம்மத்திற்கு மட்டும் இல்லை, பன்னிரெண்டு ராசிகளுக்குமே எந்த ஒரு குறையும் வராது. ஓகேங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். உடைய எண்ணத்துல, உடைய செயல்ல அப்பன் முருகப்பெருமானை துணை வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ.